அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசம் 11 நாள் விரதத்தில் இன்றைக்கி 8வது நாள். இந்த 8 நாள் எப்படி ஓடிச்சுன்னே தெரியல, அவ்வளோ சுறுசுறுப்பாக ஓடிடுச்சு நாட்கள். இன்னும் 3 நாட்கள் இருக்குது அந்த அற்புதமான தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு வர்றதுக்கு. ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்கேன், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கும் அதிகாலையிலேயே எந்திரிச்சு நல்லபடியாக என்னுடைய முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். டெய்லியே வெற்றிலை 6 வெற்றிலை மாற்றிடுவேன். மாற்றி பூக்களை மாற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லபடியாக நடுவில் ஓம் விளக்கு வச்சு தான் நான் தீபம் ஏற்றி வந்துட்டு இருக்கேன். தினமுமே நெய் தீபம் தான் ஏற்றுறேன். இப்போ இந்த தைப்பூசம் முடிஞ்ச அப்புறமா முருகப்பெருமானுக்காக சஷ்டி வரும். அப்புறம் செவ்வாய் வெள்ளிகளில் வெற்றிலை தீபம் போடலாம். கோவில்லையும் போய் தினமும் இப்போது வழிபாடு பண்ணுற போல் செவ்வாய் வெள்ளி சஷ்டி தினங்கள்லேயும் கோவிலே நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அப்படின்னு ஒரு ஆசை வச்சுட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று மருதமலை கோவிலுக்கு போயிருந்தோம். நேற்றோட லாங் வீடியோலேயும் நான் சொல்லியிருப்பேன். ரொம்ப அழகாக இருந்தது. முருகப்பெருமானை அப்படியே வெள்ளியில் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க, ராஜ அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பார்க்கும்போது தோணிச்சு என்னன்னா, நாங்கள்லாம் என்ன முருகப்பெருமானுக்கு செய்கிறோம் அப்படின்ற மாதிரி தோணிச்சு. நான் இப்படி சொல்லலை, நாங்கள் செஞ்சால் தான் கடவுள் எங்களுக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லலை. முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மனதால் நினைக்கலைன்னா கூட அவர் எங்களுக்கு செய்வார். அவரை நினச்சா ரொம்ப செய்வார். அவர்கிட்ட கண்ணீர் விட்டு கேட்டால் அது நடக்காமல் இருக்கவே இருக்காது. அதுக்கு நானே உங்களுக்கு ஒரு ஆதாரம்னு கூட சொல்லலாம். என்னோட நிறைய கஷ்டங்களையும் அவர் தான் தீர்த்து வச்சிருக்காரு. முன்னெல்லாம் எனக்கு ரொம்ப கோபம் வரும். இப்போல்லாம் கோபம் ரொம்ப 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 கம்மியாயிருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தம் பூஜை கிளம்பும் போது தினமும் தியானம் பண்ணுவேன். ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கினா போதும் தியானத்துக்கு. அப்புறமா இப்போ வந்து நான் பிரம்ம முகூர்த்தம் பூஜை செய்கிறதில்ல. காலையில் எழும்பும் போது 5, 5:30 மணி ஆகுது. 6 மணிக்கெல்லாம் வெற்றிலை தீபம் போட்டுருவேன். இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங்க்கு முருகர் கோயில் போய் விளக்கு போட்டுட்டு ஓம் சரவண பவ நமக அப்படின்ற மந்திரத்தை 108 முறை ஜெபிப்பேன். ஸோ அதனாலேயோ என்னமோ தெரியல, எனக்கு ரொம்பவே கோபம் இப்போ குறைஞ்சிருக்கு. என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் ஹேண்டில் பண்ண முடியுமான ஒரு தைரியம் இருக்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா வேல் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சஷ்டி, வெள்ளி, செவ்வாய் முருகப்பெருமானுக்கு என்னெல்லாம் விசேஷமான நாட்கள் வருதோ வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ண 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 வேலுக்கு வந்து ரொம்பவே சக்தி அதிகமாகும். வேல் இருந்த வீட்டுக்கு யமன் கூட வர்றதுக்கு பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், சனி பகவான் பிரச்சனை, ராகு பிரச்சனை, கேது பிரச்சனை, இது எது இருந்தாலும் வேல் இருக்கிற வீட்டுக்கு அது எதுவுமே வராது. வாசலதி வந்துட்டு பார்த்து பயந்து ஓடிடுமா, இந்த வீட்டில் வேல் இருக்கு, நாங்கள் இவங்க கூட விளையாடக்கூடாது அப்படின்ட்டு. அதனால வேலுக்கு தினமும் முடிஞ்சால் பூஜை பண்ணுங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் நல்லபடியாக பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங் வந்து கோவிலுக்கு போக முன்னாடி 2-3 பேர்ட கமெண்ட்ஸ் வந்துட்டு நான் எழுத வேண்டியிருந்தது, வேண்டுதல். அது பார்த்திங்கன்னா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தங்க அவங்களுக்கு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே குட்டி முருகன் வந்துடுவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்காக நான் அதை துண்டு சீட்டில் எழுதி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அப்புறமா ஒரு சிஸ்டர் ஒன்று அவங்க விரும்பின பையனே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், உங்கள் மனசுக்கு பிடிச்சவரே நீங்கள் திருமணம் பண்ணிடுவீங்க, பயப்படாதீங்க. உங்களுக்கான துண்டு சீட்டும் எழுதி இன்றைக்கி முருகப்பெருமான் கிட்ட வேண்டியிருக்கேன். வாழ்க்கையில் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும், எனக்கும் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி சில கமெண்ட் பார்க்கும்போது நாங்கள்லாம் பிரச்சனையிலே இல்லை அப்படின்னு தோன்ற ஒரு கமெண்ட் தான் இன்றைக்கு வந்திருந்தது. நான் இப்போது வீடியோவில் நான் அந்த கமெண்ட்டை போடுறேன் பாருங்கள். அந்த தோழருக்கு வந்து உடம்பு முடியல, கேன்சர் இருக்காம், உயிரோட போராடிக்கிட்டு இருக்காரு. அவர் உயிரை வந்து முருகப்பெருமான் பிடிச்சு வச்சுக்கணும், அவர் இன்னும் வாழணும்னு ஆசைப்படுறாரு. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் இந்த உலகத்தில் 100 வருஷம் நல்லா வாழுவீங்க, பயப்படாதீங்க. முருகர்கிட்ட சொல்லிட்டீங்க, ஸோ நீங்கள் பயப்பட வேணாம், உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் இன்றைக்கி முருகர் பெருமார்கிட்ட சொல்லி நல்லபடியாக வேண்டி மரத்தில் கட்டி விட்டுட்டு உங்கள் அனைவருக்கும் முருகன் துணை எப்போவுமே இருக்கும். நன்றி.